கணவனின் மாண்பு. ஒரு நல்ல கணவன் எவ்வாறு மாண்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் யாக்கோபு கணவன் என்ற நிலையிலிருந்து இன்று நமக்கு முதல் வாசகத்தின் வழியாக உணர்த்துகிறார். யாக்கோப்பை பாருங்கள், தனது மாமனார் வீட்டிலிருந்து தன் சொந்த ஊருக்கு கிளம்பி செல்கிறார். யார் யாரோடு? தன் இரு மனைவிகள், குழந்தைகள் மற்றும் அவர் சேர்த்து வைத்திருந்த சொத்துக்களான கால்நடைகளோடு செல்கின்றார். அப்படி செல்லும் பொழுது ஒரு ஆறு குறுக்கிடுகின்றது. அந்த ஆற்றை கடக்கும் போது பாருங்களேன், அவர் முதலில் ஆடு மாடுகளை எல்லாம் கடந்து போகச் செய்கின்றார். எதற்காக? அது எவ்வளவு ஆழம் இருக்கிறது என்று பார்ப்பதற்காக. அதற்கு பிற்பாடு தன் மனைவி மக்களை எல்லாம் அவரே கொண்டு போய் அந்த கரையில் விடுகின்றார். விட்டு விட்டு மீண்டும் இந்த கரைக்கு வருகின்றார். இந்த நிகழ்ச்சி எதை சுட்டிக்காட்டுகிறது? எவ்வளவு பொறுப்போடு ஒரு மாண்போடு ஒரு கணவன் நடந்து கொள்ள வேண்டும் தன் குடும்பத்திலிருந்து என்பதைத்தான் அந்த நிகழ்ச்சி சுட்டிக்காட்டுகிறது. அதற்கு பிற்பாடும் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அங்குதான் மிகப்பெரிய மாண்பினை யாக்கோபு உணர்த்துகிறார். அந்த கரையில் நின்று கொண்டிருக்கும் பொழுது கடவுளின் தூதர் ஒருவர் வந்து யாக்கோப்போடு மற்போர் புரிகின்றார். அப்படி மற்போர் புரியும் பொழுது கடவுளின் தூதரையே தோற்கடிக்கும் அளவுக்கு மிகுந்த மிகுந்த சுரத்தோடு அவர் மற்போர் புரிவதை பார்க்கின்றோம். இதற்கு மேல் இவரோடு போரிட்டு வெற்றி பெற முடியாது என்று சொல்லி அவரது தொடை நரம்பை கடவுளின் தூதர் தொட அவர் அத்தோடு மற்போரை விடுகின்றார். அதற்கு பிற்பாடும் விட்டாரா என்றால் இல்லை. நீர் என்னை ஆசீர்வதித்து விட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று யாக்கோபு கெஞ்சி கேட்டு ஆசீர்வாதமும் வாங்கிக் கொள்கின்றார். இந்த நிகழ்ச்சி எதை சுட்டிக்காட்டுகிறது என்று கேட்டால், ஒரு கணவனாக இருந்து மனைவியும் கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். கடவுளின் தூதராகவே இருந்தாலும் என் குடும்பத்திற்கு முன்னால் நான் இவர்களை பாதுகாத்தே தீருவேன் என்று முனைப்போடு வெறியோடு செயல்படுவதைத்தான் நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இதுதான் நல்ல கணவனின் மாண்பு. பொறுப்புணர்வோடு தன் குடும்பத்தை நேர்மறையாகவும் பாதுகாக்க வேண்டும். தீமை அவர்களை நெருங்கி வரும் பொழுது மற்போரிட்டும் கூட அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதைத்தான் யாக்கோபு சுட்டிக்காட்டுகிறார். கணவன்மார்கள் இதை தெரிந்து கொண்டு மாண்போடு நடந்து கொள்ள வேண்டும்.